இப்போ நம்ம முதல் ராசியாக மேச ராசி. இப்போது அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் வந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் முதல்ல ஆரம்பிக்கிறவங்களே கொஞ்சம் அச்சத்தோடு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குங்க?
இப்போ வந்து மேஷ ராசினா காலபுருஷ தத்துவப்படி அது முதல் ராசி. மேஷ ராசிக்காரவங்க வந்து ஆளுமை பண்பு அதிகமாக உள்ளவங்க, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும் அவங்கள்ட்ட.
செவ்வாய் ஆதிக்கம்.
செவ்வாய் ஆதிக்கம் மிகுந்ததுனால எப்பவும் கரெக்டாக டிசிஷன் எடுப்பாங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அவங்களுக்கு மேஷ ராசியில் நம்ம சனி பகவான் அச்சப்படுத்துகிற சனி பகவான் நீச்சம் அடைவார் அங்கே.
ம்
பன்னெண்டாவது இடத்திற்கு காலபுருஷனுக்கும் அது பன்னெண்டாவது இடம், மேசராசிக்கும் அது பன்னெண்டாவது இடம்.
ம்
பன்னெண்டாவது இடம்ங்கிறது என்ன, அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அங்கே ஏழரை வர்றாரு.
ம்
அதில் விரயஸ்தானங்கிறதுனால நிச்சயமாக பணம் விரயமாகும். அதை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
ம்
அதை வந்து சுப விரயங்களாக மாற்றணும். சுப விரயங்களானா இப்போ வயதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயதுன்னா படிக்க போகலாம், வெளிநாடு போய் படிக்கணும்னா செலவு பண்ணிக்கலாம். ஒரு நடுத்தர வயதுன்னா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது, வளகாப்பு, இல்லைன்னா பேர பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி வயதுக்கு தகுந்த மாதிரி அதை சுப விரயமாக மாற்றிக்கிட்டா அது சரியாக போயிடும்.
மாற்றிக்கலாம்.
தூக்கம் கட்டாயம் கெடும். அது வந்து அந்த ஸ்தானமே அப்படி.
ஏன்னா பன்னிரெண்டு ஸ்தானமே அப்படிதான்.
பன்னெண்டாவது ஸ்தானம் தூக்கம் கட்டாயம் கெடும். அந்த இடத்துல சனி இருக்கிறதுனால
அதாவது கெடக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு உடல் தொந்தரவும் மன தொந்தரவு எல்லாமே வரும்.
எல்லாமே இருக்கும் கெடுற. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அழகாக கேட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேகர மேசராசிக்கு ஏழரை பிடிக்குதுன்னு நம்ம சொன்னால், நீங்கள் வேற என்ன மேடம் இப்போ மட்டும் நாங்கள் நல்லாவா இருக்கோம்பாங்க. அவங்க இப்போவும் கொஞ்சம் தொந்தரவில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கு வந்து இருக்கிற பலம் இருக்கிற இடத்த விட அவர் பார்வை பலம் தான் ரொம்ப எஃபெக்டை கொடுக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், சனீஸ்வரன் கோயிலெல்லாம் நம்ம சாமி கும்பிடும்போது விலகி நின்று தான் கும்பிடுவோம்.
பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு கண்களை கட்டி கூட இருக்கும்.
ஆ கண்களை கட்டி இருக்கும்.
ம் பார்வை உக்கிரமானது.
அதாவது அவருடைய பார்வை வந்து உக்கிரமானது, கொஞ்சம் கொடூரமானது, தீமைகளை விளைவிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இவ்வளோ நாள் எப்படின்னா கும்பத்தில் இருந்தது சனி பதினோராவது இடத்துல, அந்த லாபஸ்தானத்தில் இருந்த சனியோட முயற்சி பார்வை.
ம் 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 ம்
சனிக்கு மூணு பார்வை இருக்குது, மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை.
அதான்
அவங்க மூணாவது பார்வையாக சனீஸ்வரன் நேராக இந்த ராசியை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார், மேஷத்தை தான்.
ஓகே.
அதனால அவங்க எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த வருமானமோ உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றமோ கொஞ்சம் இல்லாமல் தான் இருந்திருக்கும்.
குறைவாக இருக்கும்.
இப்போ என்னன்னா அந்த மூணாவது பார்வை ரிஷபராசிக்கு போகுது. இவங்களுக்கு தூக்கம் கெடும், சுப செலவாக மாற்றிக்கணும், தொலை தூர பயணம். ராகு வேற அந்த இடத்துல இருக்கார்.
ம்
Foreign trip, export import business இதெல்லாம் நல்லா வரும், நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
நல்லா இருக்கும். ம் ம்
வெளிநாடு கடந்து வெளிநாடு போகிறது, ஊரை விட்டு போகிறது, அங்கே போய் தொழில் செய்கிறதெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் இவங்களுக்கு. அதனால் அந்த பன்னெண்டாம் இடத்துல, ஆனால் இவர் பார்வை எந்தெந்த இடத்துல படுதுன்னா குடும்பஸ்தானத்தில் படுது, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக ஆறாவது இடத்துல படும்.
படுது.
கன்னிங்கிறது வந்து மேஷத்துக்கு ஆறாம் இடம்.
ம்.
மேஷ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியோட பார்வை ஏழாம் பார்வையாக படும்.
படுது. படும்.
அதுக்கப்புறம் ஒன்பதாவது ஸ்தானம் தனுசு ராசியில பத்தாம் பார்வை.
இப்போ ஆறாம் இடத்துல படுவதனால கடன்கள் தீருமாங்கம்மா?
அது கடனை கொஞ்சம் வாங்கிக்கணும்.
வியாதிகள்?
இப்போ மூணாவது ஸ்தானத்துல மூணாவது பார்வையாக குடும்பஸ்தானத்துல படுறதுனால நிச்சயமா வாய் வார்த்தையில கவனமா இருக்கணும்.
ம். கவனமாக இருக்கணும்.
இரண்டாம் இடம்ங்கிறது அது மூன்றாம் மூன்றாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்குது.
சகோதரர்கள் உறவு சிக்கலாகுமாங்கம்மா? மூணு. ஓகே.
மூன்றாம் இடம்ங்கிறது சகோதரர்கள், இளைய சகோதரர் மூன்றாம் இடம், பதினோராம் இடம் மூத்த சகோதரர்கள்.
ம் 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 ம்.
இது ரெண்டாம் குடும்பஸ்தானத்தை பார்க்குது. சனி பகவானோட பார்வை குடும்பஸ்தானத்துல விழுறதுனால கொஞ்சம் பண வரவுல கொஞ்சம் பிரச்சனை வரும்.
சனி.
அப்புறம் வந்து குடும்பத்துல கொஞ்சம் வாயை மூடி இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை வரும். வாக்குஸ்தானம் வாயால் வீணாக போகிறதுங்கிறாங்கல்ல, அது உன் வாயில சனி உக்காந்துருக்கான்னு கேட்பாங்க.
ம் ம் ம்
சமயத்தில் ஏதாவது பேசணுன்னா ஒரு பேசி உன்னை கெடுத்துட்டா வாயில சனி உக்காந்துட்டாரான்னு கேட்போம்.
ம் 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 ம்
அதனால் வார்த்தைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
இங்கே தூக்கம் வரலங்கிற போதும் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். வேலை பளு அதிகமாகி பணம் குறையிறதுனால தான் தூக்கம் வராது. தூ அது எல்லாமே ஒன் ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்காக இருக்கும். இப்போ ஆறாவது இடத்துல சனீஸ்வரனோட பார்வை விழுது. ஏழாம் பார்வையாக ஆறாவது இடத்த கன்னி ராசியை பார்க்குறாரு.
ம்
இவங்க என்ன பண்ணலான்னா பெண் குழந்தைகளுக்கு செலவு பண்ணிடலாம்.
ம் ம்.
பெண் குழந்தைகளோட திருமணம் அதெல்லாம் சுப செலவாக மாற்றலாம்.
ஸோ ம்
ரெண்டாவது அந்த இடத்த வளரு வளரும் நோய், கடன்.
ம்
நீங்கள் கடன் வாங்கி வீடு கட்டிடலாம்.
ம் ம் ம்
நிச்சயம் வீடு கட்டுவாங்க, புது வரவு வரும். வீடு கட்டும்போது கொஞ்சம் கடனை ஏற்படு, கரை நல்லதுங்கிற மாதிரி இவங்களுக்கு இந்த பீரியடில் கடன் நல்லது.
ம். நல்லது. ம்
கடனை கட்டாயம் வாங்கணும். இவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு கடனை வாங்கி அந்த கடனை வந்து யூஸ் பண்ணணும். அந்த மெடிக்கலுக்குன்னு இவங்க செலவு பண்ணணும். போய் ஒரு மாஸ்டர் செக்கப் ரொம்ப நாள் பத்தாயிரம் கொடுத்து எடுக்காமல் இருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த செலவை இப்போ பண்ணணும் அவங்க.
ம் ம்
அதெல்லாம் தீராது. அதுக்குரிய செலவுகளை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கணும். ஒரு பகைவர் இருந்தால் அவரோட பேசி இப்போதைக்கு நீங்கள் சமாதானம் ஆக வேண்டாம், அப்படியே அவரை வச்சு வைங்க ரெண்டு வருஷத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம். இப்போ க திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அஹ், திருமண ஏற்பாடுகளை செய்யலாமாங்கம்மா? இல்லை இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் அந்த மாதிரி விஷயம்?
தசாபுத்தி சரியாக இருந்ததுன்னா திருமணமும் குழந்தை பிறப்பும் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
தசாபுத்திகள் இருக்கும்போது திருமணம், குழந்தை பிறப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது ஏழரை சனியில்.
ம் ம் ம்
ஆனால் எல்லாமே கஷ்டப்பட்டு நடக்கும்.
ம் ம் ம்
அவரே மந்தன் தானே, சனியோட பேரே மந்தன், முடவன், ஸ்லோ பிளானட். நவுறதே பாருங்களேன், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அடுத்த இதுக்கு போகுது.
ம் ஆ.
மற்றவங்கெல்லாம் யாருமே கிடையாது சார். ராகு கேது ஒன்றரை வருஷம், குரு ஒரு வருஷம், சந்திரன் ஃபாஸ்டஸ்ட் பிளானட், அது ரெண்டே கால் நாள் தான் அது இருக்கும். அது இவர் நகர்றதே மந்தன். அதனால எல்லாமே நடக்கும், சக்ஸஸாக நடக்கும். அது வந்து ரொம்ப ட்ர அப்படியே இழுபறி பண்ணி தான் நடக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காது. நல்லது தான் நடக்கும், நல்லது தான் கிடைக்கும், நேரம் கிடை. அதனால தான் அவரை பாவர் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். சூரியனோட ஒளியை வாங்கி பிரதிபலிக்க முடியாதவங்கெல்லாம் பாவர். இவர் அது கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கிறதுனால சனி செவ்வாயெல்லாம் நம்ம பாவர்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விஷயம். அப்புறம் ஒன்பதாவது ஸ்தானத்தில் விழுது அவரோட பார்வை. அப்பாவோட உடல்நிலையை பார்த்துக்கணும். அப்பாவுக்கு பிரச்சனை வரும், பாதி பேருக்கு அப்பாவால் பிரச்சனை வரும்.
ஓஹோ!
சும்மா இருக்க பிள்ளைய அவர் அவர் பண்ணுற அறிவுரைகள் அதெல்லாம் வந்து சுத்தமாக ஜென்ரேஷன், இந்த ஜென்ரேஷன் கேப்புங்கிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது.
கேப் வரும். ம்.
அவர் சொல்கிறது சரியாக இருக்கும்னு அவர் நினைப்பார், அது சரியில்லாமல் கூட இருக்கும். அப்பாவால் பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்துகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஒன்பதாவது ஸ்தானம்ங்கிறது பாக்கியஸ்தானம், அது மூதாதையரை பற்றி சொல்கிறது.
ம்.
இந்த பித்ருகள் சா அதெல்லாம் பித்ருகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தோஷம் நிவர்த்திக்கு அமாவாசை அதெல்லாம் நல்லா இவங்க வந்து தர்ப்பணம்லாம் பித்ரு தர்ப்பணம்லாம் கரெக்டாக கொடுத்துடணும்.
தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணத்த கரெக்ட்டா.
மற்றபடி இவங்களுக்கு ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது.
இல்லை, பொதுப்படையா நீங்க வந்து ஒரு எளிய பரிகாரம் சொல்வதில ரொம்ப பிரபலமானவரு. இந்த மேச ராசிக்கு நீங்க சொல்லும் ஒரு எளிய பரிகாரம் என்னங்க?
காலபைரவர் டக்குன்னு பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
காலபைரவர் தான் மேஷ ராசிக்கு பெஸ்ட்டு.
ம்.
அது வந்து விளக்கு வந்து இரும்பு விளக்கு எடுத்துக்கணும்.
ம்.
இரும்பு விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி காலபைரவரை வணங்கணும்.
ம். ம்.
அதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அப்படி ஒன்றும் கஷ்டப்படுற மாதிரி இல்லை. இப்போ ஏழரை சனி வந்தவங்கெல்லாம் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க.
ம்.
நீதி, நேர்மை, நியாயம் ஓரளவு அப்படி இருந்தாலே போதும். இப்போ ஒரு பன்னெண்டு ராசிகளில் எப்போவுமே ஆறு ராசிகள் சனியோட பிடியில் இருக்கும்.
ஓ! ம்.
மூணு ராசி ஏழரை, ஒன்று அஷ்டம சனி, இன்னொன்று கண்டக சனி, இன்னொன்று அர்த்தாஷ்டம சனி.
ம்.
பன்னெண்டு ராசியில் ஆறு ராசிகள் எப்போவுமே சனியோட பிடியில் தான் இருக்கும்.
அவரோட
அதனால சனியை பார்த்து பயப்படுறதோ, என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ, ரொம்ப என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களாம் ஐயோ சனி பேச்சு வருது, என்ன ஆகுது என்ன ஆகுது. நான் எல்லாமே சனிங்கிறவர் நியாயவாதி. நம்ம நியாயம் கரெக்ட், ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார் மாதிரி குச்சி வச்சு அடித்து பாடம் கற்றுக் கொடுத்து வெளில அனுப்பார். அவர் கற்றுக் கொடுக்குற பாடம் வந்து வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
பயனுள்ளதா தான் இருக்கும்.
அப்படிப்பட்டவர் தான் சனி பகவான். ஏ மேஷராசிக்காரவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒன்றும் பயப்பட மேஷ ஏழரை சனியில் தாங்க நிறைய பேர் பதவியெல்லாம் ஏற்றிருக்காங்க, குழந்தை பிறந்திருக்கு.
ஏற்றுக்க.
அதனால் ஏழரை சனியில் நீ ஒழுக்கமாக இருக்கணும், நீதியாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். மேஷராசிக்காரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.